அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான். அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதான் அப்படின்னா. இங்க பாருங்க, இதுக்கு என்ன பொருள்? Enjoyment without responsibility. பாசத்தை காட்டுறதுக்கு எவனாவது பிள்ளைய பெறுவானா? அவனுக்கு மகிழ்ச்சி வேணும், அதனால உறவு வச்சுக்கிட்டான். அதுக்காக அந்த பெண்ணை தூக்கி சுமக்கணுமா என்ன? அப்படியே போயிட வேண்டியதான் அப்படின்னா.
முதல் நாள் எனக்கு ஆமைக்கறி 28 கிலோ அனுப்பிட்டாரு. சாப்பாட்டு மேசைன்னா இது இவ்வளவு பெருசு இருக்கும். இறால்னா இறால் அப்படின்னா 6 வகை இறால் இருக்கும்.
அடேப்பா.
நண்டுனா நண்டு அப்படியே தான் இருக்கும், அப்படியே முழு நண்டா இருக்கும். பிளந்து பார்த்தா உள்ளுக்குள்ள மாதிரி எப்படி சமைப்பாங்கன்னே தெரியாது. அதான் கடைசியா உனக்கு என்ன வேணும்னு கேட்டோம், இந்த சமயக்காரர் கொடுக்கணும், இவரை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க நான், அவர் இங்கே இருக்கட்டும், நீ அப்ப அப்புறம் வரும்போது இங்கே சமைக்கணும்ல அப்படின்னு சொன்னோம். அப்படி பெரிய மேசை முழுக்க பந்தயம் போட்டு தான் சாப்பிடுவோம். அவங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா பின்னடைஞ்சிட்டாங்க. நானும் அண்ணனுக்கு எனக்கு அண்ணனுக்கு தான் போட்டி. நான் என்ன பண்றேன், நான் சாப்பிட்டே இருக்கேன். நான் கவனமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவேன், தோற்றக்கூடாதுன்ட்டு. அவங்க பேசிக்கொண்டே பேசிக்கொண்டே சாப்பிட்டதுல பேச்சு வாக்கில் தட்டை தள்ளிட்டேன். ஒரு பேச்சு வாக்கில் அப்படியே தட்டை அப்படி தள்ளினா அப்ப தோத்துட்டேன் நீ பந்தயத்துல. அப்படி.